அமேசானில் போய் முருங்கைக்கீரை பவுடர் எவ்வளோன்னு பார்த்தா நூறு கிராம் இரநூறுபான்னு போட்டிருக்காங்க. அட போப்பா, நம்ம வீட்டுக்கு பின்னாடியே மரம் இருக்குது, அழகாக பறித்து பவுடர் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஆமாங்க, வீட்டுக்கு பின்னாடி இருக்க மரம் நல்லா தலை தலை தலைன்னு தளைஞ்சிருந்துச்சு. ஆனால் கீழே கொஞ்சம் பூச்சியாக இருந்துச்சு. ஒரு வெட்டக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. வெட்டுறதுக்கு மனசும் இல்லை. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்க கீரையை வேஸ்ட் பண்ணவும் மனசு இல்லை. சரி, அதனால் என்ன பண்ணேன், பின்னாடி கொல்லை பக்கத்தை நல்லா கழுவி விட்டு விளக்குமாறு போட்டு நல்லா கூட்டி விட்டு அதுக்கு மேலே பாயை விரித்து போட்டு அந்த பாய்க்கு மேலே ஒரு நல்ல லேசான கிளாத்து, ஒரு சாரீ தான் விரித்து போட்டேன். சாரீ விரித்து போட்டு அதுக்கு மேலே அந்த முருங்கை மரத்தை அப்படியே உடச்சி விட்டா உடஞ்சி போச்சு. நல்லா கொஞ்சம் பாதியாக கொஞ்சம் தலையிற மாதிரி விட்டுட்டு தான் உடச்சிருக்கேன். திரும்ப தலைஞ்சா திரும்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி விட்டு அந்த தலை எல்லாத்தையுமே எடுத்து இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அந்த பெரிய பெரிய ஸ்டெம்மெல்லாம் தூக்கி போட்டுட்டு எடுத்தோன்னா இவ்வளோ கிடச்சிச்சு. இதை அப்படியே வாளியில் உள்ள தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணேன். ரெண்டு டைம் மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த தண்ணியோட என்ன பண்ணேன்னா அதில் போட்டுட்டேன். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நேரம் அந்த வெயிலில் வடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலில் மட்டும் ஃபுல்லாக காய வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள சத்துக்கள் சுத்தமாக போயிடும். அதுவும் இல்லாமல் டைரக்ட் சன்லைட்டில் வச்சு நம்ம எந்த ஒரு பொருளுமே காய வச்சு நம்ம சாப்பிட்றதுங்கிறது அந்த யூவி லைட்டு சம்திங் ஏதோ சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து உடல் நலத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டோம். அதுவும் இல்லாமல் சத்துக்களும் போயிடும், அதுதான் உண்மை. நம்ம முருங்கைக்கீரையை வந்துட்டு அந்த தண்ணி வடிகிற வரைக்கும் மட்டும் வச்சுட்டு வீட்டுக்குள்ளே எடுத்து போட்டால் அடுத்த நாளையிலேருந்து வீட்டுக்குள்ளே வச்சாலும் கொஞ்சம் வெளியில் வெயில் இருந்தால் தாங்க வீட்டுக்குள்ளேயுமே கொஞ்சம் காயும். வெளியில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, எங்கேயோ புயல் ஃபார்ம் ஆயிடுச்சாமா. என்னடா நமக்கு வந்த சோதனைன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு அஞ்சு நாள் காய வச்சிருந்தேங்க ஃபேன் காத்துலேயே. என் மேலே இறக்கப்பட்ட சூரியன் சார் கொஞ்சம் எட்டி பார்த்தாரு. ஃபேன் காத்துலேயே ஒரு அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. அதிலேயே எடுத்து அரைக்க போகிற அன்னைக்கு கண்டிப்பாக வெயிலில் வச்சுட்டு தான் அரைக்கணும். இல்லைன்னா அந்த பூஞ்சை அதெல்லாம் கொஞ்சம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். வெயிலில் ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சு இந்த காலையில் வெயில் இருக்கலாம், ஒரு பத்தரை மணிக்கு பதினொரு மணிக்கு வெயிலுக்குள்ள அந்த வெயிலில் வச்சு நல்லா முறுமுறுன்னு காஞ்சு நல்லா இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அரைங்க. உப்பு சேர்த்து அரைச்சி வச்சிங்கன்னா ரொம்ப ஷெல்ஃப் லைஃப் கூட வரும். இதில் பூச்சி இதெல்லாம் பிடிக்காம இருக்கும். நம்ம டெய்லி காலைல ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு இதை சூப் வச்சு குடிச்சோன்னா அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டீ காஃபி எல்லாம் தூக்கி போட்டுட்டு இதை குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட ஷெல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் வரைக்கும் வெளியிலே வச்சிருந்தீங்கனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நமக்கு ஃப்ரீயாகவே ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் முருங்கைக்கீரை பவுடர் தயாராயாச்சு.